ஒரு நாள் ராமருடைய சபையில் மும்முரமாக ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருந்தது. அப்போது சிம்மாசனத்தில் இருந்த ராமருக்கு நாய் குரைக்கிற சத்தம் கேட்குது. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காவலனை அனுப்புகிறாரு. அவனும் போய் நாயை விரட்டி விட்டுட்டு வந்துடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் நாய் குரைக்கிற சத்தம் கேட்குது. காவலன் மறுபடியும் போய் நாயை துரத்தி விட்டுட்டு வந்துடுறான். இந்த நிலை இப்படியே தொடர்ந்துட்டே இருக்கு. உடனே ராமர் லட்சுமணனை பார்த்து, தம்பி நீ போய் காரணம் என்னன்னு தெரிஞ்சுட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. லட்சுமணனும் நாய்கிட்ட போயிட்டு உன்னோட துயரத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. நாயும் ரொம்ப பணிவான குரலில் தன்னுடைய கஷ்டம் என்னன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிரபு, கோயிலில் யாகம் செய்கிற இடம், பிருந்தாவனம், சபை, மடம், புண்ணிய தீர்த்தம், சமையல் கட்டு, இந்த இடத்துக்கெல்லாம் நாங்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அரசவைக்கு என்னால் வர முடியலை. தயவு செஞ்சு எனக்காக ராமபிரானை இங்கே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. விஷயம் தெரிஞ்ச ராமரும் நாய் இருக்கிற இடத்துக்கே வர்றாரு. உடனே நாய் தன்னுடைய நன்றிகளை ராமபிரானுக்கு சொல்லிட்டு, பிரபு, சன்னியாசி ஒருவர் கல்லால் அடித்து என்னோட காலை உடைச்சிட்டாரு, அதுக்கு நியாயம் கேட்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அந்த நாய் சொல்லுது. ராமபிரானும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சன்னியாசியை அரண்மனைக்கு வரவழைக்கிறாரு. எதுக்காக நாயை கல்லால் அடிச்சிங்க அப்படின்னு ராமபிரான் சன்னியாசி கிட்ட கேட்குறாரு. பிரபு, நான் ஊர் ஊராக அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்துட்டு வந்த உணவில் இந்த நாய் வாயை வச்சிருச்சு. பசியோடு இருந்த எனக்கு கோபம் வந்துடுச்சு, அதனால தான் கல்லால் அடிச்சிட்டேன் அப்படின்னு சன்னியாசி சொல்கிறாரு. அதுக்கு ராமர் சொல்கிறாரு, ஐந்தறிவு ஜீவன் மீது கல்லெறிந்தால் பாவம் அல்லவா, தண்டனையை அவன் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ராமபிரான் நாயை பார்த்து, இது உன்னுடைய பிரச்சனை, இதுக்கான தண்டனையை கொடுக்குற பொறுப்பையும் நான் உன்கிட்டயே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாயும் தன்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுட்டு, பிரபு, இவரை ஒரு சிவன் கோயிலுடைய நிர்வாக அதிகாரியாக ஆக்குங்க, இதுவே என்னோட தண்டனை அப்படின்னு சொல்லுது. ராமரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. தனக்கு பதவி கிடைச்சதால சன்னியாசி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. நாயும் நிம்மதியாக அங்கிருந்து புறப்படுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அயோத்தி மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இது எப்படி தண்டனையாகும், நான் ஏன் இப்படி கேட்டுச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ராமபிரான் கிட்ட தன்னுடைய குழப்பத்திற்கான விளக்கத்தை கேட்குறாங்க. ராமபிரானும், சரி, இது நான் உங்களுக்கு சொன்னால் சரி இருக்காது, அந்த நாய்க்கிட்டேயே நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு மறுபடியும் அந்த நாயை வர வைக்கிறாங்க. அயோத்திவாசிகளுடைய குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக நாயும் வருது. அங்கே கூடியிருந்த மக்களை பார்த்த நாய், அயோத்திவாசிகளே, சிவன் கோயிலில் அதிகாரியாக பணிபுரிவது முள்ளின் மீது நிற்பது போல சிரமமான வேலை. சிவன் கோயில் மடம், கிராம நிர்வாகத்தில் தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதைகளின் செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசரிடம் இருந்து கொண்டு அவரிடம் வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணர்களின் போஜன பொருட்களை அபகரிப்பவர்கள் ஆகியோர் மறுபிறவியில் நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்தேன். அப்போது செய்த தவறுக்காக தான் இப்போது நாயாக பிறந்துள்ளேன். எனவேதான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கினேன். இந்த பிறவியில் என் பாவத்தை ஏற்றுக்கொண்ட சன்னியாசி சிவன் கோயிலில் நிர்வாகியாக இருந்தாலும் தீவினை காரணமாக மீண்டும் பாவம் செய்து நாயாக பிறப்பார் அப்படின்னு சொல்லிச்சான். சிவன் கோயிலில் பொறுப்பேற்ற சன்னியாசி மறுபிறவியில நாயாக பிறந்தாரு. அவருக்கு தண்டனை அளித்த அந்த நாய் மறுபிறவியில நற்கதி அடைந்தது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி.